முதலமைச்சர் அரசு பொறுப்பேற்ற உடனே தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு நெல்மணி நிறைய நிறையா நிறைஞ்சிருச்சு மலையில் நிறைஞ்சிருச்சு மாண்பு முதலமைச்சர்கள் மாண்பு வேளாண் உலக நலத்துறை அமைச்சரும் என்னையும் உடனடியாக நீங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்று சொன்னாங்க எங்கே இருக்குன்னு கேட்டாங்க தான் இருக்குன்னு சொன்னால் ரெண்டு பேர் வீட்டுக்கு போனோம் இனிமேல் தமிழ்நாட்டில் மழை பெஞ்சா நெல் எங்கே அடிக்கிறீங்க திறந்த வெளியில் நூற்றி மூணு இடங்களில் நம்ம கிராமங்களில் தார்பாய் போட்டு மூடியிருப்போம் அதே மாதிரி இருக்குது எனவே அதையெல்லாம் சொந்த இடத்தில் வைப்பதற்கு உங்கள் வேளாண்மை துறை துறை அதே மாதிரி மற்ற எந்தெந்த துறையில் இடம் இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார் அதற்காக மாண்பு முதலமைச்சர்கள் தமிழ்நாடு நுகர்வு வாணிபக் கழகம் ஏற்கனவே இருந்த கிடங்கு வசதிகளுடன் இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழ்நாட்டில் மேற்குறையுடன் கூடிய நவீன சேமிப்பு தளங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன நாலு புள்ளி ஜீரோ மூணு லட்சம் மெட்ரிக் டன் சேமிக்கும் வகையில் முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சேமிப்பு தலங்கள் கட்ட மாண்பு முதலமைச்சர்கள் சேமிப்பு தலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன இதனால் கொள்முதல் செய்த நெல்லை திறந்த வெளியில் சேமிப்பதை குறைத்தும் நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து உடனுக்குடன் நெல்லை அனுப்பி வைத்ததன் காரணமாக தரமான அரிசி கொடுக்க நேர்ந்ததோடு அரசுக்கும் கணிசமான தொகையை மீதப்படுத்தியுள்ளோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்